இந்தியாவுக்கு ஏன் நள்ளிரவிலே சுதந்திரம் கொடுத்தார்கள்? கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு ஆண்டு காலம் வந்து இஸ்லாமியர்களுடைய ஆட்சியின் கீழே இந்தியா இருந்துச்சு. அதன் பிறகு ஒரு முந்நூறு ஆண்டுகள் வந்து ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி கீழே இந்தியா இருந்துச்சு. அப்படி ஆயிரம் ஆண்டு அடிமைத்தலையிலிருந்து நாம் வந்து சுதந்திரம் பெறுறோம் அப்படிங்கும்போது ஒரு நல்ல நாள், ஒரு நல்ல நேரம், நாள் நட்சத்திரம் பார்த்து அந்த சுதந்திரம் நமக்கு வரணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அதைத்தான் அன்னைக்கும் நாம நினைச்சோம். ஆனால் இந்தியாவுக்கு ஏன் நள்ளிரவில் சுதந்திரம் கொடுத்தாங்க அப்படின்னா அதில் ஒரு வரலாறு இருக்குங்க. அதாவது ஆகஸ்ட் பதினைந்து தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கணும் அப்படின்னு மவுண்ட் பேட்டன் முடிவு பண்ணிட்டார். ஏன்னா ஜப்பானிய படைகள் அந்த பிரிட்டன்கிட்ட சரணடைந்த அந்த வெற்றியினுடைய இரண்டாம் ஆண்டு விழாவை கொண்டாடணும் அப்படின்ட்டு ஆகஸ்ட் பதினைந்து தான் அந்த நாள். அதனால அந்த நாளில் தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டார். அப்போ நம்ம தலைவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடர்கள் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ஆகஸ்ட் பதினைந்து நாள் வந்து நல்லா இல்லை. ஏன்னா ஆகஸ்ட் பதினைந்து வந்து பார்த்தீங்கன்னா மகர லக்னத்துல இருக்கு, அது சனி பகவானோட வீடு, குருவினுடைய பார்வை இருக்கு. அந்த நேரத்தில் நம்ம சுதந்திரம் வாங்கணும் அப்படின்னு சொன்னா நிலநடுக்கம், பூகம்பம், வறட்சி இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாம நம்முடைய குரு பகவானா இருக்கட்டும், சுக்கிரன், சனி இந்த மூணுமே வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்காரு, இது நல்லது இல்லை, அதனால ஆகஸ்ட் பதினஞ்சு வேண்டான்னு ஜோதிடர்கள் சொல்றாங்க. ஆனா மவுண்ட் பேட்டனுக்கு ஜோசியம்னு ஒன்று இருக்கு, ஒரு கலை இருக்குங்கிறது அவருக்கு தெரியாது. அவர் அதை ஏற்க மறுக்கிறாரு. நான் உறுதியா ஆகஸ்ட் பதினஞ்சு தான் தருவேன் அப்படின்னு அவர் திட்டவட்டமா சொல்றாரு. அப்போ என்ன பண்ணலாம்னு யோசிச்சோடனே ஜோதிடர்கள்லாம் என்ன பண்ணாங்கனாக்கா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினாலு நள்ளிரவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்னுலேருந்து பன்னெண்டு முப்பத்தி ஒம்பது வரைக்கும் ஒரு முகூர்த்தம் இருக்கு. அந்த முகூர்த்த நேரத்தில் அதிகாரத்தை கைமாற்றம் பண்ணிக்கலாம், பவரை வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம், அது ஒரு நல்ல நேரமா இருக்கு அப்படின்னு ஜோதிடர்கள் கணிச்சு அதை கொடுக்குறாங்க. அப்போ என்ன நடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆங்கிலேயர்களை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டு மணியை தாண்டிட்டாலே அடுத்த நாள் கணக்காயிரும். மவுண்ட் பேட்டன் சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திரம் கொடுத்த மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் நம்ம இந்தியர்களுடைய கணிப்பு எப்படின்னா, ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் அந்த நாள் பிறந்ததா கணக்கு. இன்னைக்கும் ஜோதிடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து அந்த நாளில் என்னைக்கு சூரிய உதயம்ங்கிறது எல்லா ஜாதகத்திலுமே குறிப்பிடப்பட்டிருக்கும். சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் அடுத்த நாள் வந்ததா கணக்கே தவிர பன்னெண்டு மணிக்கு அப்புறம் அடுத்த நாள் வந்ததா ஜோதிட கணக்கு நம்ம பாரதத்துல கிடையாது. அப்படி பார்க்கும்பொழுது நாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினாலு தான் நாம வாங்கியிருக்கோம். ஆனா பிரிட்டிஷ்காரங்க கணக்குப்படி பார்த்தா ஆகஸ்ட் பதினஞ்சுல கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த முகூர்த்தத்தை வந்து கொடுக்குறாங்க.